வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விவசாயி வேல்முருகன். இது வந்து நம்ம மல்லிகைப்பூ தோட்டம். கொஞ்ச நாள் இப்போ பூக்களை, இதுக்கு மேலே பூக்குது. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிக்குது. இப்போ தான் மொக்கு வச்சிட்ருக்குது. இதெல்லாம் இப்போ பூ வருது கொஞ்சம் கொஞ்சம். இது வெண்டை செடி, வெண்டைங்காய் காய்ச்சிட்ருக்குது. சின்ன சின்ன செடியாக தான் இருக்குது. செடி வளரல, எல்லாம் பூச்சி உழுவுது. மறுபடியும் மருந்து அடிக்கணும். வெண்டைக்காய் சாப்பிட்டா வந்து மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். ஞாபக சக்தி மறக்காமல் இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் சாப்பிடுங்க. தட்டைப்பயிர் செடி இப்போ தான் காய் வைக்குது. புதுசாக ஒரு லைன் ஊனணும். பனம்பழம், இதை வந்து பனம்பழத்தை வந்து முளைக்கு போட்டு அதுலேருந்து கிழங்கு எடுத்து சாப்பிட்லாம். பனம் பனங்கிழங்கு சாப்பிட்லாம். பனம்பழம் இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம முளைக்க வைக்கணும். மண்ணில் முளைக்க வச்சு கிழங்கு வரும். பனங்கிழங்கு சாப்பிட்டா முந்நூறு நன்மைகள் இருக்குது பனங்கிழங்குல. இந்த மாதிரி போட்டு வச்சுருக்குது பாத்தி. தட்டைக்காய் வந்து எல்லாம் வெறும் கொடி கொடியாக போயிடுச்சு, காய் பருப்பே இல்லை உள்ள. இதில் பாருங்கள், ஒரு ஐம்பது காயாட்ட காய்ச்சிருக்குது. ஆனால் பாதி காய் சோடக்காயாக போயிடுச்சு, சொத்தையாக இருக்குது எல்லாம். மாட்டு தீவன பயிர் மாட்டுகளுக்கு. தென்னை இளநீர் கொத்தவரங்காய் வந்து இப்போ தான் காய்ச்சிட்ருக்குது. இது வந்து எல்லாம் பிடிங்கிட்டு வயல் அடிக்கணும். இருக்கிற காய் காய்ச்ச உடனே அப்படியே பிடுங்கி விட வேண்டியதான், இல்லைன்னா அப்படியே தண்ணியை விட்டு போட்டு தண்ணியில் அழுத்த வேண்டியதான் அப்படியே. இதெல்லாம் ஒரு புதையாக இருந்துச்சு. சும்மா லேசாக ஒரு சால் ஓட்டணும், பில்லு மட்டும் அரிச்சு வெளியே எஞ்சிருக்குது. மாமரம், மாங்காய் மரம், மாமரம் வந்து இப்போ தான் கொழுந்து விடுது நல்லா. மாங்கொழுந்து இதுக்கு நல்லபடியாக பூ வைக்கும். இது வந்து இப்போ சீசன் காய் வராது, இப்போ எடப்பு எடவெட்டு காய் வரும். தென்னை மட்டை விழுந்து கிடக்குது, இழுத்து வெளியே போடணும்.
தூக்கி தென்னை மட்டை வெளியே போட்டாச்சு. சப்போட்டா மரம், தென்னை, குச்சிக்கிழங்கு, இது வந்து கொளிஞ்சிக்காய் மரம், கொளிஞ்சிக்களம், கொளிஞ்சிப்பழம். இங்கே ஒரு கிழங்கு கிடக்குது, விட்டுட்டு போயிட்டாங்களாடங்கு. குச்சிக்கிழங்கு. மோட்டர் ஓடிட்டு இருக்குதா? ஓடல, தண்ணி கிடக்குது கிணத்துல, மோட்டர் போட வேண்டாம். கருவேப்பிலை செடி பாருங்க, கிணத்துக்குள்ளார இருந்து முளைச்சிட்டு வருது கிணத்து ஓரத்தில். இந்த சோளத்தட்டெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் அறுத்து. எல்லாம் புதையாகி போச்சு, இடமே தெரில. நன்றி, வணக்கம் நண்பர்களே.